வணக்கம், இது MEET TNPSC. இப்போ நம்ம பார்க்குறது வந்து என்னென்னாக்கா, நம்ம ஏற்கனவே ஒன்லைனர்ன்ட்டு யூடியூப்பில் போட்டோம் 8வது வகுப்புக்கு ஒன்லைனர். அதேமாரி தான் இப்போ நான் அதேமாரி மாடலில் தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்டுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லைனை பார்க்குறதுனால உங்களுக்கு அதை புக்கில் பார்க்கறத விட இன்னும் நல்லா உங்களுக்கு நல்லா மனப்பாடம் ஆகும். நான் அதை டெஸ்ட் தான் நம்ம வைக்கிறோம். இதை வந்து உண்மையிலே இது வந்து நான் எந்த கோச்சிங் சென்டரும் போகாமல் TNPSCயில் பாஸ் பண்ணுறதுக்கு காரணம் தான். இன்னும் கொஞ்சம் கோச்சிங் சென்டர்னா இதுமாரி இருந்ததுன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி போயிருப்பேன். அதனால தான் உங்கள்கிட்ட திருப்பி திருப்பி சொல்கிறேன், கோச்சிங் சென்டர் நீங்கள் போக வேண்டியதில்லை, எந்த ஒரு இதுக்கும் போக வேண்டியதில்லை. உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் படிக்கலாங்கிறதால அதை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, எந்த ஒரு விஷயத்துக்கும் இது இல்லாமல் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன். எந்த ஒரு மோட்டிவ் இது இல்லாமல் புக்கை 10th 6th 10th புக்கில் இருந்தால் கொஸ்டின்ஸ் வரும். கரண்ட் ஈவெண்ட் மட்டும் வெளில படிங்க. திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். குரூப் 4 பொறுத்த வரைக்கும் இருக்கிற 2 மாதத்தை நல்லா யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். வேறு எதையும் பார்க்காதீங்க. கண்ட யூடியூப் இது மற்ற விஷயங்கள்ல ரொம்ப நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் படிக்கிறதுலே இருங்க. காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. காரணம் சொன்னாக்க உங்களுக்கு TNPSCயில் வேலை கொடுக்க மாட்டாங்க யாரும். நம்மளுக்கு அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, காரணம் சொன்னீங்கன்னா TNPSCயில் வேலை கொடுக்க மாட்டாங்களா. நான் எப்படி இந்த ஒன்லைனர் கொஸ்டின் எதுக்காக கொடுக்குறேன்னா, நீங்கள் அந்த புக்கை எடுத்து பார்க்கணும். பார்க்கக்குள்ள உங்களுக்கு அந்த ஒன்லைனர் வந்து நல்லா தெளிவாக நம்ம மனசில் நிற்கும் அப்படிங்கிறத தான் ஒன்லைனராக கொடுத்து 8வது ஒரு யூடியூப் சேனலை இதுக்கு முன்னாடி பார்க்குறேன். அது 60 பேர் தான் பார்த்துருக்கீங்க. கொண்டாந்து அதை பார்க்க பார்க்க தான் நிறைய அந்த ஒன்று ஒரு திருப்பு ரெண்டு திருப்பு பார்க்கக்குள்ள ஆன்சருக்கு நீங்கள் தேடணும். தேடக்குள்ள நான் கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ 1வது கொஸ்டினுக்கும் 2வது கொஸ்டினுக்கும் உள்ள ஆன்சரை பார்ப்போம். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர் கனி அப்படின்னு இருக்கு. துலாக்கோல் அதாவது தராசு போல நடுநிலைமையாக செயல்படுவது சான்றோருக்கு அணி. அதாவது அணி இலக்கணம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு செயலுக்கு வந்து அழகை தரக்கூடியது அந்த அணி இலக்கணம் தான். அதுக்கு நிறைய அணி இலக்கணத்து நிறைய ஓமை அணி, நிறைய அணி இருக்குது. இல்பொருள் ஓமை அணி, பொருள் பின்னொரு நிலையணி, சொற்பொருள் பின்னொரு நிலையணி, சொல் பின்னொரு நிலையணி, இதுமாதிரி நிறைய அணிகளுடைய அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அணிகள்லாம் பார்ப்போம். இப்போ இந்த இதுக்குள்ளே நம்ம அணியை மட்டும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினில் வந்து சமன் செய்தும் சீர்தூக்கும் கோல் போல் அமைந்த ஒரு பால் கோடாமை சான்றோர் கனி அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கு. இதேமாரி தான் நான் வந்து உங்களை ப்ரிப்பேர் பண்ண சொல்கிறேன். அந்த மாடலில் இப்போ நம்ம எக்ஸாமெல்லாம் ஒரு ஷெட்யூல்டு போட்டிருக்கோம். அந்த ஷெட்யூல்டும் இந்த யூடியூப் சேனலை பாருங்கள். இதுதான் ஷெட்யூல்டு. இது நீங்கள் வந்து என்னடா இப்படி எல்லாரும் தான் போடுறாங்க ஷெட்யூல்டு அப்படின்னு பார்க்காதீங்க. அந்த ஒன்னோட இதுக்கு முன்னாடி ஒன்னோட யூடியூப் சேனல் போட்டிருக்கேன். 8th இது 60 பேர் பார்த்துருக்காங்க. 8th ஒன்னோட டெஸ்ட் அப்படின்னு போட்டிருக்கேன். அதை எடுத்து பார்த்துட்டு இப்போ நான் பதில் போடுற வீடியோலாம் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்த ஒரு பால் கோடாமை சான்றோர் கனி. துலாக்கோல் அப்படின்னா தராசு போல் நடுநிலைமையாக செயல்படுவது சான்றோர் கனி. போல அப்படிங்கிற வார்த்தை வரும். துலாக்கோல் போல நடுநிலைமையாக செயல்படணும். போல அப்படின்னு வார்த்தை வந்ததுனால துலாக்கோல் எப்படி நடுநிலைமையாக இருக்கோ அதுமாரி நீங்கள் நடுநிலைமையாக இருக்கணும் அப்படின்னு, அது போல நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்வதால இது உவமையணி. அதுபோல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தம்மை தோண்டுவோரை தாங்கிக் கொள்ளும் பூமி போல, பூமி பொறுத்து கொள்ளும் பூமியைப் போல ஒருவன் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். அதில் போல என்பது அந்த பூமியை போல அப்படின்னு சொல்றார். பூமியை போல நீங்க இருக்கணும். அதே மாதிரி துலாக்கோல் போல நடுநிலையாளர்கள் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். அதனால் அதை போல இருக்க வேண்டும் என்று சொல்வதால் இது உவமையணியாகிவிட்டது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தோம். வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்ற புலியின் தோல் போர்த்த மேய்ந்தற்று அப்படின்னு. பெற்றம்னா என்னன்னா பசுன்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். மனதை அடக்கும் வலிமை இல்லாதவர் மேற்கொண்ட தவக்கோலம் புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசுனா பெற்றம், பெற்றம்னா பசு, பசு பயிரை மேய்ந்தது போன்றது. இது வந்து இல்பொருள் உவமையணி. இல்பொருள் உவமையணி எதனால இது இல்பொருள் உவமைன்னா, புலியின் தோலை ஒரு பசு போய் புலியின் தோலை போத்திக்கிட்டெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது ஐந்தறிவு படைத்தது. புலியை வேட்டையாடி அதன் தோலை தன் மீது போர்த்தி கொண்டு போய் மேயணும் அப்படிங்கிறது அது நினைக்காது, பசு நினைக்காது. இது நடக்காத ஒரு விஷயம். நடக்காத ஒரு விஷயத்த ஓமையா சொன்னாக்க இல் பொருள் உவமையணி. இதுவும் உவமையணி தான். பசுவை புலியை தோலை போர்த்தி கொண்ட பசுவை போல போன்றதுன்னு சொல்றதுனால இதுவும் உவமையணி தான். ஆனால் இது இல் பொருள் உவமையணி. இல்லாத ஒரு பொருளை உவமையாக கூறுவது, நடக்காத ஒரு விஷயத்தை உவமையாக கூறினால் அது இல் பொருள் உவமையணி. மனதை அடக்கும் வல்லமை இல்லாதவர் மேற்கொண்ட தவக்கோலம் என்பது புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசு பயிரை மேய்ந்தது போன்றது என்று அது இல்லாத ஒரு விஷயத்தை கூறுவதால் இது இல்பொருள் உவமையணி என்றாயிற்று. ஆகவே நாம் இனிமே தொடர்ந்து போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் நான் சொல்வதை ஒன்லைனர் டெஸ்ட் என்றால் இந்த 8ஆம் வகுப்பில் போட நான் அப்போ வந்து கவர்மெண்ட் TNPSC group 2ல பாஸ் பண்ணி நான் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு 10 மணி இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்ல. இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு தீவிரமாக படித்தால் மட்டும்தான் அதில் பாஸ் பண்ண முடியும். மற்றவர்கள் யாரும் இதில் தயவு செய்து ட்ரை பண்ணாதீங்க. இந்த டெஸ்ட் ஷெட்யூலை நான் கண்டிப்பாக ஃபாலோ இப்படி இதேமாதிரி ஃபாலோ பண்ணுங்க. அதாவது ஒன்லைனர் டெஸ்ட்டு 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகங்களுக்கு உங்களுக்கு நான் ஒன்லைனர் டெஸ்ட் பேப்பர் முன்னாடியே நம்ம கொடுத்துருவோம். அதை நீங்கள் அதே மாதிரி அந்த டெஸ்ட் பேப்பர் ஒரு முறைக்கு 2 முறை படிக்கக்குள்ள உங்களுக்கு ஒரு ஆர்வம் கொடுத்துரும், இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் எடுத்து இந்த புக்கை எடுத்து படித்து நீங்களே இதுமாரி பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு மாடலுக்காக 8வது ஒன்று டெஸ்ட்டு முன்னாடி கொடுத்துருக்கேன். அதுக்கான ஆன்சரை தொடர்ந்து வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கோம், 126லேருந்து 134 நினைக்கிறேன். அதுக்கு ஆன்சர் போட்டிருக்கோம். நாளைக்கு அனைத்துக்கும் ஆன்சர் போட்டுறேன். அதாவது ஒன்று அந்த புக்கில் 8வது புக்கில் உள்ள தமிழ் புக்கில் உள்ள ஒன்லைனர் கொஸ்டின்ஸ் ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். அதேமாதிரி 10த்துக்கு, 9த்துக்கு, 6த்துக்கு, 7த்துக்கு எல்லாம் உங்கள் கையில் கொடுத்துட்றோம். கொடுத்ததுக்கு பிறகு இதுமாரி நீங்கள் புக்கை தேடி பாருங்கள். இல்லைன்னா நான் வாட்ஸ்அப் யூடியூப்பில் போட்டுறேன். இதை நீங்கள் படிங்க. இதில் டெஸ்ட் வைக்கக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு எனக்காக ஒரு 2 மணி நேரம் டயத்தை ஒதுக்குங்க, இல்லை 1.5 மணி நேரம் ஒரு நாளைக்கு ஒதுக்குங்க. இந்த 30 நாளையில் அவ்வளோ விஷயத்த நம்ம பார்க்கலாம். அதாவது இல்லாத ஒரு பொருளை உவமையாக கூறுவது இல்பொருள் உவமையணி. அதுவே இருக்குது இல்பொருள் உவமையணி. புலியின் தோலை போர்த்ததற்கு பசுக்கு வாய்ப்பே கிடையாது. பெற்றம் என்றால் பசு. அதனால மனதை அடக்கும் வல்லமை இல்லாதவர் மேற்கொண்ட தவக்கோலம் புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசுவை போன்ற பசு. புலியின் தோலை மேய்ஞ்சிட்டு போய் பசு மேய்ஞ்சதுன்னா புலிகிட்ட யாரும் போக மாட்டோம். அதனால அதுமாரி இது நடக்காது. புலியின் தோலை பசு போர்த்தாது, இது நடக்காத விஷயம். அதனால இல்லாத ஒரு விஷயத்தை சொல்வது இல் பொருள் உவமையணி. இல்லாத ஒரு விஷயத்தை உவமையாக கூறுவது இல் பொருள் உவமையணி. Thank you for வாட்சிங். நன்றி. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. அந்த ஃபஸ்ட்டு ஒன்லைனர் டெஸ்ட்டையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி. Thank you, thank you, thank you so much.